ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் இன்றைக்கு காலை தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதித்தது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக அவருடைய வெளிச்சத்திற்குள் வர வருவதற்கு முன்பு நாம் அனைவருமே இருளின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இருட்டுக்கு உரியவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்த பொழுது வேதம் சொல்லுகிறது, நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆண்டவருடைய மகிமை ஒரு மனிதன் மேலே உதிக்கும் பொழுது அவன் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கென்றும் ஒரு ஒளியை அவர் வைத்திருக்கிறார். ஆகவேதான் ஏசாயா இங்கே சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. நாம் அனைவருமே ஆகாய மண்டலத்தில் பிரகாசிக்கும் நட்சத்திரங்களைப் போல ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நட்சத்திரங்கள் எல்லாமே ஒரே மாதிரியாய் ஒளி கொடுக்கிற நட்சத்திரங்கள் அல்ல. நட்சத்திரங்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விசேஷ தன்மை கொண்டது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நட்சத்திரம் எப்படி ஒளியை வாங்கி பிரகாசிக்கிறதோ அதே போல ஆண்டவருடைய மகிமை நம் மேலே உதிக்கும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் நமக்கென்று அவர் வைத்திருக்கிற அந்த ஒளியை பெற்று அவருக்காக நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய படைப்பின் நோக்கம் அதுதான். நீங்களும் நானும் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. நாம் பெற்றுக்கொண்ட அந்த ஒளியை, நாம் பெற்றுக்கொண்ட அந்த வெளிச்சத்தை மக்கள் முன்பாக அதை வெளியே காட்ட வேண்டும். ஆகவேதான் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே ஆண்டவர் சொன்னார், உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பு பிரகாசிக்க கடவது. நம்முடைய வெளிச்சம் என்றால் என்ன?
நம்முடைய கிறிஸ்தவ சுய ஒழுக்கம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, நம்முடைய பர்சனல் கேரக்டர் அண்ட் கான்டக்ட், நம்முடைய சுய ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கை, தனிமனித வாழ்க்கையிலே ஒழுக்கம் பரிசுத்தம், சமூக வாழ்க்கையிலே நேர்மை, நீதி, நியாயம் செய்வது, இப்படி ஆண்டவருக்கு அடுத்த காரியத்திலே நாம் வாழும் பொழுது அதுதான் புறவினத்து மக்களுக்கு வெளிச்சமாய் அமைகிறது, வெளிச்சமாய் அமைகிறது. அந்த வெளிச்சத்தை தான் ஆண்டவர் நமக்கு இங்கே வலியுறுத்துகிறார். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லும், ஆண்டவரே மகிமை என்மேல் உதிக்கட்டும். ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய மகிமை எங்கள் மேல் உதிக்கட்டும். நாங்கள் உமக்காக எழும்பி பிரகாசிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.